நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். பீகாரில் தாய்ப்பாலில் யுரேனியம், குழந்தைகளுக்கு பாதிப்பு இருக்குமா? பீகாரில் தாய்ப்பாலில் யுரேனியம் கண்டறியப்பட்டதாக வெளியான ஆய்வு முடிவுகள் கவலைக்குரியவை அல்ல என தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணைய உறுப்பினர் டாக்டர் தினேஷ் கே அஸ்வால் தெரிவித்துள்ளார். கும்பகோணம் மாநகரின் தலைமை ஆலயமான ஆதி கும்பேஸ்வரர் ஆலய கும்பாபிஷேகம் வரும் டிசம்பர் 1ஆம் தேதி வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. பழனி பாலதண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் ஒரே நாளில் அதிகபட்சமாக 2,65,940 பஞ்சாமிர்தம் டப்பாக்கள் விற்று வரலாற்று சாதனை. ஐயப்ப சீசனை முன்னிட்டு கார்த்திகை 1 முதல் பஞ்சாமிர்தம் தயாரிக்கும் பணிகள் 24 மணி நேரமும் இடைவெளி இல்லாமல் நடைபெற்று வருகிறது. திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் தீப திருவிழாவையொட்டி இன்று காலை கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. விவசாயிகளுக்கு மத்திய அரசு 2500 ரூபாய் மதிப்புள்ள யூரியா மூட்டைகளை மானிய விலையில் வெறும் 266 ரூபாய்க்கு கொடுக்கிறது. அதை திருடி ஈரோடு சி மேட்டுப்பாளையம் பகுதியில் யூரியா பெயரை மாற்றி 45 கிலோ எடையை 50 கிலோவாக வேறு மூட்டையாக மாற்றி ஒரு மூட்டை 2000 ரூபாய் என அகமது அலி என்பவர் குடோனில் இருந்து கேரளாவிற்கு 2500 மூட்டை விற்பனை செய்து வருவது தெரியவந்தது. வேளாண் துறை அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட 4 நபர்களை பிடித்து விசாரித்ததில் பிடிபட்டனர். ஒரு புறம் பரந்து விரிந்த பரபரப்பான தொழில் நகரம், மறுபுறம் பழமை மாறாத இயற்கை எழில் கொஞ்சும் கிராமங்களை கொண்ட ஊர் கோயம்புத்தூர். கோயம்புத்தூருக்கு இன்று 221வது பிறந்தநாள். 1804ஆம் ஆண்டு நவம்பர் 24ஆம் தேதி கோயம்புத்தூர் மாவட்டம் உருவாக்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை ஆண்டுதோறும் நவம்பர் 24ஆம் தேதி கோயம்புத்தூர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.